என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே கங்காக்காண்டி விழுந்து விழுந்து வேலை பார்த்து சம்பாரிச்சிடறாரு. பணத்தை கொண்டுட்டு போயிட்டு வேக வேகமாக கடைக்கு போகிறாங்க. ஏன்னா விடிஞ்சா ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா ராவோட ராவாக போயிட்டு கடைக்கு போகிறாங்க. தான் பொண்டாட்டிக்கு ஆசை ஆசையாக வாங்குறாருங்க. சூப்பரான ஒட்டியானம் வாங்கிறாரு. அதோடு இல்லாமல் நிறைய பொருட்கள் வாங்குறாங்க, சேலை வாங்குறாங்க. அடடடடா, பார்த்தா தான் காசும் கொடுத்துட்றாரு புடவை எடுக்க. ஆனாலும் தன்னோட செலவுலையும் நகையை வாங்குறாங்க, சேலையை வாங்குறாரு, எல்லாம் வாங்கிறாருங்க. காத்தால விடிஞ்சிருதுங்க. அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா பொங்கி தள்ளுது. எங்கே எங்கே காணோம்? நான் தான் சொன்னேன், இவரை கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியே இல்லாமல் இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி வாழ்க்கை அப்படி இப்படின்னு கத்த காவி இருந்துட்டு, அக்கா புலம்பாதக்கா, இருக்கா, அவர் தான் வேலை பார்க்குறாருல, மாமா வந்துருவாருக்கா, அப்படிக்கா இப்படிக்கான்னு சொன்னா, நீங்கள் சொல்லுவீங்கடி சொல்லுவீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல புருஷன் கிடச்சிட்டாரு, பணக்கான புருஷன் கிடச்சிட்டாச்சு, நான் தானே இப்படி பார்த்தா கேவலமாக இருக்கிறேன், பரதேசியாக இருக்கேன் அப்படி இப்படின்னு புலம்புதுங்க. அங்கிட்டு பார்த்தா பணத்தில் இருந்த விஜய் பணம் இல்லாமல் இப்படி வாழ்றது நடுத்தர வாழ்க்கை நல்லா இருக்குல்ல அப்படின்னு அவரு புலம்புறாரு. இங்கிட்டு பார்த்தா பணமே இல்லாமல் இருக்கிறவங்க பணம் வேணும் அப்படின்னு இங்கிட்டு புலம்புது கங்கா. பார்க்குறாங்க இங்கே பாவங்க பொண்டாட்டிக்காக பணம் அங்கே முக்கியம், பாசத்தோடு இருக்காரு பார்த்தீங்களா, அதுதாங்க முக்கியம். வந்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்கல அவருக்கு ரொம்ப டயர்டாகுது, அப்படியே மயங்கி விழுகிறாங்க. அப்புறம் தூக்கி நிப்பாட்டுறாங்க. என்னப்பா இப்படி இருக்க, இல்லை தலைவலி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டீ வாங்கி கொடுக்குறாங்க. டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு குமரன். ச்சே, நம்ம பொண்டாட்டிக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுக்குறதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு டீயை குடிச்சிட்டு இருக்கல கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் பயங்கரமான ஆள் இல்லையா, ராகினி தம்பி, அவன் ரவுடி பசங்க மாதிரி 4 ஆட்களை கூட்டிகிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு இருக்கேன். காலங்காத்தால மட்டையாயிட்டு இருக்காங்க. பார்த்தா வந்துட்டு இருக்கான். பார்க்குறான், பார்த்துட்டு என்னது குமரன் இங்கே இருக்கிறாரு, அதுவும் பையெல்லாம் நிறைய பை இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு பக்கத்தில் வந்து பார்க்க ஒரு ஃபுல்லாக தலைவலியில் இருக்காரு. ஏப்பா இப்படிலாம் தலைவலியோட என்னப்பா என்னப்பா யாருமே இல்லையா, இவ்வளோ பைய தூக்கிட்டு போற? இல்லைங்க, என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு, அவள் ஆசை ஆசையாக ஒட்டியானம் கேட்டா, அதனால ஒரு வாரமாக நான் கஷ்டப்பட்டு உழைச்சி இதோ நான் ஒட்டியானம் வாங்கிட்டு போகிறேன். அவள் கண்ணில் எப்படி சந்தோஷத்தை பார்க்கணும், இந்த ஒட்டியானத்தை கொண்டு போய் கொடுத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். பாவம் என் கங்கா, அவளுக்கு முன்னாடி, அவளோட காதலுக்கு முன்னாடி இதெல்லாம் தூசி, அதனால தான் நான் வாங்கிட்டு போகிறேன். அதில் தான் கொஞ்சம் தலைவலி வந்துருச்சு, எனக்கு கொஞ்சம் டயர்டாயிடுச்சு, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போய்க்கிட்டுமா? நீ உட்காந்துக்கப்பா, அதெல்லாம் உன் பொண்டாட்டி புரிஞ்சுக்குவா, பரவாயில்லப்பா, உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சாப்பா அப்படின்னு அங்கே இருக்கவங்க பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க அதை வடையை வாங்கி வந்து கொடுக்குறாங்க, பாசமாக நடந்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பையன் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. கரெக்டாக ஆளை வச்சு அப்படி தூக்கிறாங்க. எப்படிங்க இவன் நகையை கொண்டே கொடுக்கா போற, இருடா அந்த கலவரத்தை நான் ஏற்படுத்தலை, உன் வளகாப்பு உன் பொண்டாட்டி வளகாப்பு நடக்கவா போகுது, என்னை தூக்கி வச்சு என்னென்ன பாடுபடுத்துனீங்க, என்னென்ன தண்ணி காட்டுனீங்க, இருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குமரனுக்கே தெரியாம அந்த நகையை ஜுவல் பாக்ஸை ஆட்டையை போட்டுறாங்க அந்த ஒட்டியானத்தை. இவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வராரு. வந்துகிட்டு இருக்காரா. அப்பா நம்ம பொண்டாட்டி மனசை குளிர வைக்கணும், அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு, திருப்தியா இருக்கு, என் கங்கா மனசை நான் குளிர வைக்கணும், இதை கொண்டே அவ கையில காமிக்கல எவ்வளவு சந்தோஷப்படுவாரு அப்படிங்கல. இங்க காவேரி புலம்பி தள்ளுது, விஜயை போய் எழுப்புது. டேய் எரும மாடு எந்திரா எந்திரா அப்படிங்கல. ஏ விடுமா, நானே நைட்டு ஃபுல்லா தூங்காம வந்திருக்கேன், நைட்டு ஃபுல்லா தூங்காம எங்கடா போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி உத உதன்னு உதைக்குது. செல்லம் விடுடா அப்படிங்கல. மாமா அப்படின்னு தண்ணியை தூக்கி அந்த ஊத்துறாங்க. தண்ணி ஊத்துனாலும் எந்திரிக்கவே இல்லை. ஐயோ பாஸ் மாமா எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொன்னாலும் சரி, காவேரி என்னை விட்டு போகாதடா அப்படின்னு இறுக்கிய கட்டி பிடிக்கிற மாதிரியே கனவு கண்டுக்கிட்டே கட்டி கட்டி பிடிக்கிறாரு. இப்போ இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிப்பிடி வைத்தியத்தை ஆரம்பிக்கிறாங்க. டபக்குன்னு கீழே விழுந்து அப்படியே படுத்து கட்டி பிடிச்சி நம்ம விஜய் கன்னத்துலையும் கட்டி ஒரு உதட்டுலையும் ஒரு கட்டி நறுக்குன்னு கடிக்கிறாங்க. ஆ அப்படின்னு எந்திரிக்கிறாரு. ஏய் பக்கி பக்கி எதுக்குடி இப்போ என்ன கடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. டேய் எந்திரடா, இங்கே மாமா உட்காந்து எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் வருவாருடி, பாவம் இல்லையா மாமா, சும்மா அவன் கோதாவரிக்கு தான் வேறு வேலை இல்லைன்னா என்னைய வந்துட்டு நீ வாடி தங்கம் அப்படின்னு இழுத்து அணைக்கிறாரு. அது எப்படிடா அட்டன் டைமில் திட்டுற அப்புறம் அணைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எந்திரடா அப்படிங்கிறாங்க. ஏய் நீ மட்டும் என்ன என் மாமா என் செல்லன்னு கொஞ்சுற, அப்புறம் ஒரு நேரத்தில் என்னடா போடா வாடா அப்படின்னு பேசுறீல்ல, அந்த மாதிரி தான் ஓம் புருஷனும் வாடி என் தங்கம் அப்படின்னு மறுபடியும் இழுத்து அணைக்க, ஐயோ மாமா இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஏய் ஃபங்க்ஷன் நடந்தால் நடந்துட்டு போகட்டும், அது உங்கள் அக்காவுக்கு தானே நடக்குது, நமக்கு இல்லையே, நம்ம இங்கே கச்சேரி ஆரம்பிப்போவா அப்படின்னு சொல்லி இழுத்து அணைக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உதட்டை பிடிச்சி இறுக்கிய கடிச்சு கிஸ்ஸை கொடுத்துட்றாங்க. கிஸ்ஸு கொடுத்தோன்னே தாங்க புள்ள பயப்புள்ள அப்படியே சொர்க்கத்துக்கு போய் கண்ணையே திறக்குது. அது வரைக்கும் கண்ணை திறக்கவே இல்லை. அப்போதான் பார்க்குறாங்க, அப்பா இந்த வைத்தியம் கொடுத்தாதான் திருந்துறாரு, கண்ணை முழிச்சிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. காவேரி இப்போ என்னடா பண்ண நீ, ஐயோ மிதக்கிறனே அப்படிங்கிறாங்க. எந்திரிங்க, என்னடாச்சு, என்ன ஏன்டா கத்துற, ஏன் இப்படி ஒரு மாதிரியா இருக்க, என் செல்லத்துக்கு ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்ல, அட பாவி மனுஷா, இப்போ நான் இது நாள் வரைக்கும் இந்நேரம் வரைக்கும் நான் சொன்னது உன்னோட காதில் விழுகலையா? ஆமா அப்படிங்கிறாங்க. ஐயோ இங்கே பாருங்க அக்கா கத்திக்கிட்டு இருக்கா, ஏன் ஏன் கோதுக்கு என்னாச்சு கோதுக்கு என்னாச்சு அப்படின்னு அப்படி இப்படி தேடுறாங்களா. காவேரி மண்டை அப்படியே தலையை சாய்ச்சிக்கிட்டு அவங்க அப்படியே குனிஞ்சவங்க நிமிர்றாங்க. ஐயோ மாமா நான் சொல்றது கேளுங்க, மாமாவை காணோம் அப்படிங்கிறாங்க. என்னது குமரனை காணோமா? அதெல்லாம் கடையிலேருந்து வந்துருவாருடி. ஐயோ காணோம் தேடிட்டு இருக்காங்க, மண்டபத்துக்கு வேற போகணும்ல. ஐயோ மண்டபம் இல்லை வீட்டில் தானே சொல்லிக்கிட்டீங்க. மாமா என்ன மாமா, சரி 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 விடு விடு, ஏதோ குடியில் போதையில் இருக்கிற மாதிரி ஆயிட்டேன், ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ என்ன உங்கள் மாமாவோட வரணும் அவ்வளோதானே, வேலை டயர்ட்ரி கண்ணு முழிக்கிறது. உங்களுக்கு என்ன கண்ணு முழிச்சிங்க, நைட்டு ஒரு வேலை இல்லையே, நீங்கள் வந்தோன்னு தூங்கிட்டீங்களே. ஏய் இந்த வேலை பார்த்தா தான் தூக்கம் கட்டுறதுன்னு அர்த்தம் இல்லடி, உழைக்கிறதும் ஒரு வேலை தானடி. நான் நம்பிட்டேன், எங்கே போய் வேலை பார்த்துட்டு வரியா? ஏ அதெல்லாம் சொல்லலை, இப்போ என்ன உன் மாமாவோட வரணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பா படுத்துறாளுகளே அப்படின்ட்டு போறாரு போறாரு குடுன்னு ஓடி வந்து மறுபடியும் காவேரி இறுக்கி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. என்ன மாமா, ஏ என்ன நான்லாம் கடை வச்சுக்க மாட்டேன், நீ காலையிலேருந்து எத்தனை வாட்டி நல்ல ஒரு கவர்ச்சி முத்தம் கொடுத்து விட்டா அப்புறம் நான் அதை திருப்பி கொடுக்க வேணாமா, நான் ரோட்டில் போக வேணாமா, அப்புறம் மாமா உன் நினப்பாவே போவேன், அதனால இப்போ ஒரு முத்தம் அப்படின்னு நறுக்குன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. காவேரி சிரிக்கிறாங்க. ஐயோ மாமா மாமா அப்படின்ட்டு இவர் என்ன வேகமாக போறாரு. இப்போ என்ன குமரனை காணும் தேடுறீங்களா, நான் போய் கூட்டி வந்துடுறேன் அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு கிளம்புறாங்க. பார்க்குறாங்க, எங்கடி உன் புருஷன் போறாரு? ஐயோ மாமாவை காணும்னு சொன்னேன், எங்கே இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்னு போறாருக்கா, நீ தைரியமா இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏ காவேரி உன் வீட்டுக்கார் கூட்டு வந்துருவாரடி அப்படின்னு சாரதாவும் பாட்டிங்க கேட்க, கவலைப்படாதீங்க என் புருஷன் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, என் புருஷன் இருக்கையில அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் போறாரு, வண்டி எடுத்துட்டு போறாங்க. காவேரி வண்டி எடுத்துட்டு போறாரு, தேடிக்கிட்டே போறாரு, எங்கே போயிருக்கலாம் அப்படின்னு குமரனுக்கும் கால் பண்றாங்க, எடுக்கிறாங்க. என்ன ப்ரோ எங்கே ப்ரோ போனீங்க, உங்களை காணோம் தேடுறாங்க. இதோ நான் அந்த அடுத்த முக்கத்துல வந்துட்டுருக்கேன், வந்துடுவேன் அப்படின்னு சொல்லல, நீ அங்கேயே நில்லுங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாருங்க. போயிட்டு என்ன ப்ரோ ஒரு ஆளாக வந்துட்டுருக்கீங்க, பரவாயில்ல ப்ரோ, என் பொண்டாட்டி கங்காவுக்காக நான் ஒரு ஆளாக என்ன என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருக்கேன். ஐயோ நீங்கள் காதல்லையும் பாசத்துலையும் இந்த விஜயவே தூக்கி சாப்பிட்டுருவீங்க போல இருக்கே குமரன் அப்படிங்கிறாங்க. ச்சே போங்க பிரதர், அப்படிலாம் சொல்லாதீங்க பிரதர். ஏன் பிரதர் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்க, பின்ன என்ன பிரதர், உங்கள் அளவுக்கெல்லாம் காதலில் வந்து கொடி கட்டி பறக்க முடியுமா என்ன, நீங்கள் ஒரு பார்வை பார்த்தாலே சொக்கி போயிடுவாங்க அப்படின்னு குமரன் சொல்ல, அட சும்மா இருங்க பிரதர், உங்கள் கண்ணுக்கு மட்டும் என்ன காந்த சக்தி, நீங்களும் அழகுதான் பிரதர், நீ பாருங்க இப்போல்லாம் ஆள் ஹேண்ட்ஸமாக மாறிட்டீங்கல்ல அப்படின்னு விஜய் சொல்ல, பிரதர் இதை மாத்துனது நீங்கள் தானே பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. அப்புறம் என் ஒட்டியானம் வாங்கிட்டீங்களா கோதாவரிக்கு அப்படிங்கிறாங்க. ஆ இதோ வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. பாக்ஸ் எடுக்கிறாரு, இதோ பாருங்க அப்படின்னு பார்த்தா காணோம். என்ன எங்க பிரதர், ஐயோ காணோம் அப்படின்னு ஒவ்வொரு பையா எடுக்கிறாங்க. பிரதர் வாங்கினது பாக்ஸுக்குள்ளான்னு வச்சிங்க. ஆமாம், அப்புறம் நான் ஜவுளி கடைக்குள்ள போய் தேடுறீங்க, ஐயோ அப்படின்னு ஒவ்வொரு பையன் தேடி தேடி பார்க்குறாங்க, காணோம். ஐயோ அப்படின்னு கத்துறாருங்க குமரன். ஐயோ நான் கஷ்டப்பட்டு உழைச்சதே என் பொண்டாட்டிக்கு ஆசை ஆசையாக சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு வாங்கினேனே, கத்துறாரு கதறாரு, நான் கஷ்டப்பட்டு உழைச்சது என் பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சேனே அப்படிங்கல. பிரதர் பிரதர் அமைதியா இருங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்க வந்தீங்க என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கல, டீ கடையில் உட்காந்தது வச்சது எல்லாத்தையும் சொல்கிறாரு. சரி வண்டி எடுங்க வாங்க வாங்க கிளம்புவோம் அப்படிங்கல. காவேரி ஃபோன் அடிக்குது, என்ன ஆச்சு அப்படிங்கல. காவேரி நீ வெயிட் பண்ணு இந்த வர்றேன். என்ன மாமா ஆச்சு அப்படிங்கல. அப்பதான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாவம் உங்க மாமா தொலைச்சிட்டாரு, ஐயோ அவருக்கு எதா இருந்தாலும் தொலைக்கிறதே பொழப்பா போச்சா அப்படின்னு சொல்ல கங்கா சாரதா எல்லாரும் வந்துடுறாங்க. ஏய் என்னடி ஆச்சு, என்னத்தை தொலைச்சாரு குமரன் அப்படின்னு கேட்கல. அது ஒன்றும் இல்லைம்மா. ஏய் காவேரி என் மேலே சத்தியம் சொல்லிடி, என்ன தேடி என் புருஷன் தொலைச்சாரு என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. அக்கா மன்னிச்சிருக்கா, பாவம்க்கா மாமா இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு உழைச்சாருக்கா உனக்கு ஒட்டியானம் வாங்கணுங்கிறக்காண்டி. என்னடி சொல்கிற? ஆமாக்கா அப்படின்னு நடந்ததை பூரா சொல்கிறாங்க. விஜய் நிவின் 3 பேர் அங்கே கடையில் இருந்தது 3-4 நாள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சது, இப்போ கடைக்கு போய் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறக்காக வாங்க போயிருக்காங்க, இப்போ தொலைஞ்சு போச்சாம்க்கா, அதை தேடித்தாக்கா குமரனும் என் வீட்டுக்காரும் போயிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கங்கா அப்படியே தலையில தலையில அடிச்சுக்கிறாங்க. ஐயோ பாவமே, இவர் கஷ்டப்பட்டு உழைச்சது போச்சா, இவர் என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல, நாங்களாம் சேர்ந்து போய் வாங்கியிருப்போம்ல, ஐயோ மாமா, ஏய் அவருக்கு எதுவும் ஆகலையே அக்கா, அவர் 2 பேரும் போயிருக்கா அக்கா, நீ அமைதியா இருக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. காவேரி இருமா நான் அந்த இடத்துக்கு தான் போகிறேன், மயக்கம் வந்துருச்சுன்னு ஒரு இடத்துல உட்காந்து டீ குடிச்சாராம், அந்த இடத்துல தான் யாரோ ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அவருக்கு மயக்கமாக வந்திருக்கேன், நான் இது தெரியாமல் அவரை படுத்தி எடுத்துட்டேனே ஐயோ அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. இருக்கா இருக்கா அவர் இருக்கையில நீ ஏக்கா பயப்படுற, என் விஜய் இருக்காருக்கா, இருக்கார் இருக்கார், யார் இல்லைன்னா இப்போ என் புருஷன் ஐயோ அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போயிடுறாரு டீ கடைக்கு. அங்கே போய் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. குமரன் பாவங்க அழுகையில் என்ன சொல்றதுனே தெரியல, அழுது புலம்பிட்டே இருக்காரு. பிரதர் பிரதர் அழுகாதீங்க பிரதர், இருங்க நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுனா கேட்குறாங்க. யாரும் தெரியல ஒன்றும் தெரியல அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, ஆஹா இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேமரா ஒர்க் ஆகுமா? ஆ ஒர்க் ஆகும் அப்படின்னு போய் பார்க்குறாங்க. விஜய் என்ன பண்ணாங்க, குமரனை கூட்டிகிட்டு ஓடுறாங்க. குமரன் அழுது தீர்த்துறாரு. விஜய் 2 வார்த்தை தான் சொல்கிறாரு, சொல்லக்கூட விடலை. பாவம் சார், இவங்க பொண்டாட்டிக்காண்டி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒட்டியான வாங்கிட்டு போயிருக்காங்க. ப்ளீஸ் சார், நீங்கள் உங்கள் கேமரா தாங்க சார். குமரன் அழுகுறாங்க, உங்கள் காலை பிடிக்கிறேன் கையை பிடிக்கிறேன், அது யார் எடுத்தான்னு தெரியணும் அப்படிங்கிறாங்க. ஏன் தம்பி அழுகுறீங்க, அதெல்லாம் தர்றான் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து காமிக்கிறாங்க. பார்க்குறாங்க, இவர் உட்கார்றது வைக்கிறது எல்லாமே தெரியுதுங்க. அடுத்த சீன் பார்த்தா அங்கே ராகினி தம்பி வர்றாங்க. அப்படியே பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. அட பாவி இவனா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஏன் வரணும், இரு இரு அப்படின்னு விஜய் தாங்க கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி வந்து ஆளை வச்சு அப்படியே ஆட்டையை போட்டு அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு இனிமேல் உங்களுக்கு இருக்குடா அப்படின்னு திட்டிட்டு போகிறதையும் பார்க்குறாங்க. என்னைய வாடா கடத்தின அப்படின்னு சொன்னது முதற்கொண்டு இருக்கு. அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை வாங்கிக்கிறாங்க, தன்னோட செல்லில் ஏற்றிக்கிறாங்க. குமரன் ப்ரோ கவலைப்படாதீங்க வாங்க, அவனை எங்கே இருக்கான்னு பிடிக்கிறோம் அப்படின்ட்டு நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் என்ன பண்ணுறாங்க, என்னாச்சு பிரதர் ஏன் இப்படி பதட்டமாக பேசுகிறீங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன என்ன அப்படிங்கிறாங்க. அவங்களும் ஃபங்க்ஷனில் வந்து நிற்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க நடந்ததை. அட பாவி இவன் தான் இம்புட்டு வேலையும் பண்ணதா, நான் அந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. அவன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் அங்கே, அதாவது விஜய்ட்டையும் குமரன்ட்டையும் நிவின் பறந்தடிச்சு ஓடுறாரு. ஓடும்போது எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் விவரம் சொல்லிட்டு தான் போகிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து அண்ணனோட வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. விஜய் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரா. அண்ணன் விஜய் கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொன்ன கையோட அப்பதான் காவேரிக்கு மூச்சு வாங்குது. போதுமாக்கா நான் தான் சொன்னேன்ல, ஏய் கண்டுபிடிச்சது பெருசுலடி, அவன் கொடுக்குற மாடி நகைய. உடனே காவேரி பார்க்குறாங்க, அக்கா அதான் ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை வச்சு ஆஃபீஸில் போய் சொல்லிட்டா போதும். எந்த ஆஃபீஸ்லடி? கமிஷனர் ஆஃபீஸுக்கு போவோம், டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போவோம், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். இந்த மாதிரி கலான் இருக்கேன், யார் இவன் எல்லாமே தெரியும் அப்படின்ட்டா ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. யாருன்னு தெரியலன்னா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ கரெக்டாக பசுபதி போய் தூக்கி வச்சு நொங்கிடுவாங்கல்ல. நிஜமாவடி? ஆமாக்கா. ஏண்டி அதுக்கு அவன் ஏதாவது பண்ணிட்டா? அக்கா நீ என்னக்கா ஆகும்னா அவன் ஏதாவது பண்ணிடுவான் இவன் ஏதாவது பண்ணிடுவான்னா நம்ம மேலே ஏறி போயிட்டே இருப்பாங்க, மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம அடி வாங்கிட்டு கீழே கிடக்கணுமா, சும்மா இருக்கா அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா அதே மாதிரி போலீஸோட போயிடுறாங்க. பசுபதி வீட்டுக்கு போயிட்டு இங்கே பார் உன் பையன் இந்த மாதிரி திருட்டு வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. ஏங்க எங்ககிட்ட கோடி நகை இருக்குங்க, உங்க வீட்டு ஒரு நகை எங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு பசுபதி சொல்ல, கோடி நகை உங்ககிட்ட இருக்கு, ஒரு நகை உங்களுக்கு தேவையில்லை தான், ஆனால் எங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. எங்கடா உன் மயன் அப்படிங்கல, என் மயன் வெளியில போயிட்டான் அப்படிங்கல மேலே மாடியிலேருந்து இறங்கி வராரு டேட் அப்படின்ட்டு. ஐயையோ மாட்டிக்கிட்டானே. பார்த்தா அவர் அப்படியே திருடிட்டு வந்து வேகமாக வீட்டுக்குள்ளே அடக்குறாராம். உள்ளுக்குள்ள வந்து கிடக்குறேன்னு கிடக்குறாங்க. அடுத்து பார்த்தா போலீஸ் வந்து கொத்தா அள்ளிடுது. குடுறா நகையை எங்கடா வச்சிருக்க? நான் அதெல்லாம் எடுக்கல, இங்கே பார் அப்படின்னு கேமரா காமிக்கிறாங்க அந்த இது சிசிடிவி ஃபுட்டேஜை. அதுக்குள்ள பசு என்ன ஆதாரம் இருக்குது என் பையன் திருடுனான்னு அப்படின்னு கேட்குறாங்க. இதை காமிச்சோன்னு ஒன்றும் பண்ண முடியல, தலையை தொங்க போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மயன்ட்ட வராரு. டேய் எதா இருந்தாலும் அப்பாட்ட சொல்லி செய்ய மாட்டேடா, நானே ஒரு அவங்க கிட்ட கடந்து தவிக்கிறேன், படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கே அவங்க தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே உனக்கு தண்ணி மண் எல்லாம் காமிச்சிருக்காங்க, அப்படி இருக்கல ஏன்டா இப்படி எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி தொலைச்ச அப்படின்னு 4 சாத்து சாத்துறாரு போலீஸு. சார் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு எங்க நகை அப்படிங்கிறாங்க. வேற வழியே இல்லைங்க, மேலே போயிட்டு மறுபடியும் எடுத்தாந்து இந்தாங்க அப்படிங்கிறாங்க. இந்தாங்கன்னு கொடுத்தா மட்டும் போதுமா, மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா, என்னைய மன்னிப்பு கேட்க வச்சு இப்போ என் பிள்ளைய மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்கள, இதுக்கெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்கடா, நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறான். டேய் மன்னிப்பு கேட்டு தொலை அப்படிங்கிறாங்க. மன்னிப்பு கேட்டாலும் உங்களை விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் நான் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும், நான் வேணா வர்றேன் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு நகையை கொடுத்துட்டு கிளம்பி போகிறான். அதுக்கப்புறம் நகையோட பிரதர் சீக்கிரம் வாங்க, நமக்கு இவங்கெல்லாம் பேச நேரம் இல்லை அப்படின்னு கூப்பிட்றாங்க. விஜய் வராரு, அப்படியே நெத்தியில் ஒரு தட்டு தட்டுறாரு பசுபதியை. அதுக்கப்புறம் 3 பேர் சிட்டா பறக்குறாங்க, சும்மா செம்ம வேகத்தில் வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க போகிறாங்க போயிட்டு இருக்காங்க. வர இடையில பார்த்தீங்கன்னா போலீஸ் பிடிச்சிருது. 3 பேர் பைக்கில் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சார் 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 கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கோம் சார் ப்ளீஸான்னு அவங்க கதையை சொல்கிறாங்க. ஓரலாக சொல்லி முடித்தாலும் இல்லைப்பா நான் ரூல்ஸை அப்படிங்கல, பரவாயில்லைங்க நீங்கள் ரூல்ஸை மதிக்கிறீங்க, ஃபைனு போடுறீங்களா அப்படின்னு ஃபைனை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பிங்க வர்றாங்க. இங்கே தவிப்போடு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நான் வந்துட்டீங்களான்னு கங்கா அப்படியே குமரனை வந்து கட்டி பிடிச்சி அழுகுதுங்க. நான் உங்க ஆசையாக இருக்குன்னு தானேங்க சொன்னேன், அதுக்காண்டி நகை நான் வேணும்னு கேட்டேன்னா இல்லை கங்கா, பொண்டாட்டி ஆசைப்பட்டு மனசில் நினச்சாலே அதை நிறைவேற்றணுமா, அப்படி நிறைவேற்றினா தான் அவங்க மேலே எப்படி உண்மையான காதல் வச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம்னு விஜய் தம்பி விஜய் வந்து ஒரு வாட்டி காவேரிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை நான் கேட்டேன். அப்போ தான் நினச்சேன், அப்போ காதலில் இப்படிலாம் இருக்கா அப்படின்ட்டு. நான் நினச்சது பூரா நம்மளை ஒருத்தவங்கள பிடிச்சி போச்சு, அவங்கள கடைசி வரைக்கும் நல்லபடியாக மனசு கோணாமல் வச்சுக்கணும், அது மட்டும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். மற்றபடி எனக்கு எதுவுமே தோணலை கங்கா அப்படிங்கல. அப்போதான் காவேரி வராங்க. மாமா என்ன மாமா நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த ஒருத்தவங்களை நோகாம வச்சுக்கணும்னு சொல்றீங்க பாருங்க, அதுதான் மாமா காதலு, அப்ப அதுதான் வெளிப்பாடு, இதுல நாங்க சொன்னதான் உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி பேச, அதுதான்மா காவேரி, அதுதான் அப்ப நோகாம வச்சுக்கணும்னு மனசால நினைச்சா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி வெளிக்கொணரணும்னு தெரிஞ்சிச்சு, இது எல்லாமே விஜயோட இதுதான் அப்படிங்கிறாங்க. அப்படியே கங்கா மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் விஜய் காவேரி தான் பெஸ்ட், விஜய் காவேரி தான் முக்கியம்னு வீட்டுல பேசுறாங்கன்னு ரொம்ப நொந்துக்கிட்டாங்கல்ல. இப்ப நகையோட வர்றதுக்கு காரணம் இங்க விஜய் தான் அப்படின்னு குமரன் சொல்லிடுறாங்க. விஜய் மட்டும் அந்த யோசனையை சொல்லி அங்கே பசுபதி போட்டு 4 சாத்து சாத்தலைன்னா இந்த மாதிரி நகை வந்திருக்காதுன்னு சொல்றாங்க. அப்படியே கங்கா பாக்குது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா காவேரி விஜய் பாக்குறாங்க. எப்படி மாமா அப்படிங்கல, என் செல்லம் அப்படின்னு நெத்தி வாரி அப்படி முத்தம் அப்படி நெத்தியில வச்சுக்கிறாங்களா. இது மட்டும் பத்தாதுமா, என் உதட்டை உருவி நீ முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு ஜாடையில சொல்ல, ஓகே என் மாமா அப்படின்னு முத்தம் கொடுக்க பார்த்தா எங்க காணோம் அப்படின்னு திரும்புறாங்க. ஹலோ மேடம் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு பின்னாடி இருந்து தோள்பட்டையை தொடுறாரு. ஓ இங்க எப்படா வந்த அப்படிங்கல. ஆமா போகையில நீ எனக்கு 3 முத்தம் கொடுத்த, நான் உனக்கு 2 தான் கொடுத்துட்டு போயிருக்கேன், இன்னொன்று பேலன்ஸ் இருக்கு, வாங்க வாங்க கொடுத்துட்டு வந்து மற்ற வேலையை பாருங்க. அதுவும் போக இப்போ நான் மாமா வீர தீர செயல் செஞ்சுட்டு வந்திருக்கேன், அதுக்கு வெறும் முத்தம் தானா, வேற வேணாமா?
அடி ஏன் செல்லமே வா, வேற இருக்கா, வா வா வா. மாமா இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, நெல்லு மாமா அப்படின்னு சொல்லிட்டு முதுகிலே ஒரு தட்டு தட்டுறாங்க. அம்மா அப்படிங்கிறாரு. உடனே பாட்டி, ஏய் சும்மா சும்மா ஏன்டி என் பேரை நான் அடிச்சுக்கிட்டே இருக்க? ஹலோ வக்காலத்தோ மாமா, அப்போ நான் உங்களை தொடக்கூடாதா அப்படின்னு தொட வேணாமா? ஐயய்யா பாட்டி நீங்கள் சும்மா போங்க பாட்டி, என் பொண்டாட்டி தொடுவா அடிப்பா கடிப்பா என்ன பண்ணுவா, இது எங்களுக்குள்ள சகஜம், நீ பாட்டுக்கு குடும்பத்தில் கொலப்பாடம் பண்ணிட்டு போயிடாத அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் சிரிக்கிறாங்க. பார்க்குறாங்க விஜய், என் செல்ல பொண்டாட்டி தொட்டாலும் அழகுதான் நின்னாலும் அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கு வந்து ஒரு கை தோள் பட்டையை வச்சு ஒரு உரசு உரசுறாங்க. ம் ம் இருக்குடி உனக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. செம்ம சிரிப்பு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. யாருக்கெல்லாம் விஜய் காவேரியோட அழகும் நடிப்பும் ரொமான்ஸும் எங்கள் மனசை கொள்ள கொள்ளுது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் கருத்தை சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் அப்படின்னு இருகரம் குப்பி வணங்கி வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை.
Thank you friends.